பாப்பா, சில்லி கடை ஆரம்பிச்சிட்டு எடுக்குது.
ஆ. அன்னைக்கு போட்டதுக்கே விட தெரியல. நீ மறுபடியும் சில்லி வியாபாரம் போட்டோம்னாலே அவ்வளோதான். எல்லாம் அதிகமாக லாபம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி வரலை, அதனால் வந்து போடவில்லை. இது வந்து சுகாஸ் குட்டி கேட்டதுனால சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும். ஆமாம் ஆமாம், உனக்கும். என்ன நல்லா காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன்.
பரவாயில்ல, இந்த அடுப்பு எடுத்துட்டு வந்ததுனால இருந்து உனக்கு சௌரியமா போச்சு ஏ பாப்பா?
நல்லா சௌரியமா வீடியோ எடுக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை, உட்காந்துலே சமைச்சுக்கலாம்ல. ஆ.
ஆ.
மத்தியானம் ஒரு ரெசிபிங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வச்சு. அப்படி பாருங்க மறக்காம. இந்த வீடியோ பிடிச்சிருக்குது, அந்த மாதிரி போடுற வீடியோ பிடிச்சிருக்குதான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். வியூஸும் போகல, ஒன்றும் போகல, பரவாயில்ல. பிடிச்சவங்க விரும்பி பார்க்குறீங்க, இல்லைன்னு சொல்லல. இப்போ நம்ம வீட்டில் காலிஃப்ளவர் சில்லி போட்டு கொண்டிருக்கிறோம். ஜேபி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டாக இருக்குது. மீனுக்கும் சரி, காலிஃப்ளவருக்கு, சிக்கனுக்கு எல்லாமே இதுதான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அடுப்பு வேறு நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுது. அது என்னவோ பிரச்சனையினால அந்த அடுப்பு ரொம்ப மெதுவாக எரிஞ்சிட்டு இருக்குமா, ரொம்ப லேட் ஆகும். இது என்னமோ ஃபாஸ்ட்டாக எண்ணெய் பாருங்க, ஊற்றி 2 செகண்டில் காஞ்சிருச்சு. அதாக இருந்தால் அரை மணி நேரம் ஆகும் எண்ணெய் காயறதுக்கு. போட்டு பார்த்தா அப்போ கூட காயாம தான் இருக்குது. இந்த அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஆனால் கேஸ் முடிஞ்சிரு, எப்போ முடிஞ்சு ஆஃப் ஆகுமோ தெரியல. அவன் வாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கிறப்போ டொய் அப்படின்னு போகும்போதில்ல. சின்ன சிலிண்டர் தானே, அது எவ்வளவு இருக்குதுன்னு தெரியல. அதில் உங்களுக்கு யார் யாருக்கு காலிஃப்ளவர் சில்லி ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கடையில் அதிகமாக வாங்கி சாப்பிட்டா அது நல்லதில்லை, உங்களுக்கே தெரியும். கடை வச்சிருக்கிறீங்க யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எல்லாத்தையும் சொல்லல, வந்து ஒரு சில கடையில் பார்த்துருக்குறேன், அதனால் சொல்கிறேன். நம்மளாம் அப்படியெல்லாம் நான்லாம் வந்து விற்கிறதா இருந்தால் அப்படியெல்லாம் பண்ணல. சுத்தமாக நம்ம எடுத்து சுடுதண்ணியில் போட்டு உப்பு கல் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தான் பண்ணுறோம். அவங்க எப்படின்னா மாவுக்குள்ளேயே அப்படியே கட் பண்ணி போட்டிருக்குறாங்க. நிறைய பக்கம் நான் பார்த்துருக்குறேன். நான் காலேஜ் படிக்கும் போது கூட கேன்டீனில் அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த அக்கா அப்படியே காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணி போட்டுருவாங்க. தப்பாக நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அப்படி பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கு சொல்கிறேன். சும்மா குளுந்தண்ணிலையாவது கழுவி போட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதை செஞ்சு முடிச்சுட்டு ஏதாவது வாயை திறந்து பேசுனீங்கன்னா தான் அவங்க கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நான் ஊமை படம் மாதிரி பேசிட்டு இருந்தா அவங்க அப்புறம் அதனால தான் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு இப்போ தெரியுதா? வீடியோ எடுக்கிறவங்க எப்படி பேசுவாங்க, கலகலன்னு கோர்வையே பேசுவாங்க. இங்கே என்னடான்னா அதை ஆன் பண்ணி கட் பண்ணுற வரைக்கும் இப்படி, அப்புறம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாய் மூடவே மூடாது. அப்படித்தானா? அப்படித்தானே சுகாஸ்?
வந்து ஆயிடுச்சா பாப்பா? தட்டப்படுத்துவா சுகாஸ்.
கம்மன் உட்காரு சுகாசினி, நான் செஞ்சுட்டு கூப்பிட்றேன். ஓகேவா? என்ன வேகம் நல்லா.
போமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து காலிஃப்ளவர் சில்லி போட்டுட்டு சாப்பிட்றோம்.
எடுத்து காமி பாப்பா அப்படியே.
எடுத்து காமிச்சு மட்டும் அவங்க சாப்பிடவா போகிறாங்க பாவம்.
என்ன?
நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் வாங்கி சில்லி போட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? முன்னாடியெல்லாம் இதெல்லாம் செய்யவே மாட்டேன். இப்போ சுகாசுக்கு செஞ்சு கொடுத்தனாட்டி அடிக்கடி கேட்குறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் காலிஃப்ளவர் பொரியல், இப்போ காலிஃப்ளவர் சில்லி. இப்போ டைம் 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம மதியத்துக்கு வந்து ஏதாவது ஒரு குழம்பு செய்யணும். கத்திரிக்காய் இருக்குது, குண்டு குண்டு கத்திரிக்காய், அதை வச்சு ஒரு ரெசிபி செய்யணும். அப்புறம் வந்து கம்மங்கூழ் வைக்கணும். எத்தனை வேலைன்னு பாருங்க. கம்மங்கூழ் காய்ச்சி வைக்கணும். ராகி கூழ் குடிக்க மாட்டேங்கிறாங்க, அதுனா கொஞ்சம் மணமாக இருக்கும், அதையும் செய்யணும். அப்புறம் பெரியம்மாவை போய் பார்க்கறதுக்கு போகிறோமா என்னன்னு தெரியல. அவங்க வேற ஃபோன் பண்ண எடுக்கல. எவ்வளவு வேலைகள் ஒரு மனிதிக்கு, மனிதிக்குங்கிற மனிதனாக பிறந்தால்.
மனுஷி.
இதில் வேற வேலையே செய்யாமல் யூடியூப் இன்கம் வருது அப்படிங்கிறீங்க.
மனுஷி.
இப்போதான் மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து தண்ணி ஆட்டிட்டு கட்டி வச்சுட்டு ஆட்டுக்கெல்லாம் தீன் வச்சேன். அதுக்குள்ளே நம்ம புதுசாக வந்திருக்கிறாருல்ல நம்ம வீட்டுக்கு, அவர் வேற கத்திட்டு சாப்பாடு கேட்டார். அவருக்கு சாப்பாடு போட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு நல்லா புசு புசுன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்றோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீட்டுக்கு வாங்க, காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்லாம்.
Okay bye.
Bye friends.